Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான kondakadalai kulambu செய்ய போகிறோம். இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் கொண்டக்கடலை எடுத்து நைட்டே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு அதை வந்து நம்ம குக்கரில் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு அதுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கிருவோம். தண்ணி விட்டுட்டு அதை வந்து குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து நல்லா வெந்துட்டு இருக்குது. இந்த வெந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து இங்கிட்டு தேங்காய் வந்து ஒரு 3 பத்தை எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிருவோம். ஒரு 2 ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம் பேஸ்ட்டு பதத்துக்கு. இப்போ வந்து அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். இப்போ குக்கரில் வந்து நம்ம 15 நிமிஷம் வெந்துருச்சு. எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து கொண்டக்கடலை வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நசுக்கி பார்க்கும்போது நல்லா அமுங்கணும். இப்போ வந்து கடாயில் வந்து கடலை எண்ணெய் வந்து 2 குழிக்கரண்டி விட்டுக்கிருவோம். விட்டுட்டு இது வந்து நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி கட் பண்ணி வச்சுருக்கேன். 5-6 பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து போட்டு நல்லா வதக்கிக்கிருவோம். வதக்கிட்டு இது வந்து நல்லா ஆறட்டும். ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ வந்து இதை ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்து வந்து ஒரு அதே கடாயில் வந்து நம்ம வந்து திரும்பவும் எண்ணெய் விட்டுக்கிருவோம். எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து கடுகு வந்து எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கிருவோம். இப்போ வந்து கடுகு போட்ட பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இது வந்து நல்லா பொரியட்டும். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இப்போ வந்து இது நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கின பிறகு தக்காளி வந்து ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிருவோம். இந்த தக்காளி போட்டுட்டு இது வதங்குறதுக்காக கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கிருவோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிருவோம். உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ வந்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இப்போ வந்து ஒன்று சேர எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த நம்ம பேஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சோம்ல, அது கூடயே இந்த வெங்காயத்தையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்பவும் நைஸாக அரைக்கணும் தேவையில்லை. இப்போ வந்து அதை அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கட்டும். இப்போ தக்காளி வந்து வதங்கிட்டு இருக்குது. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து புளிக்கரைசல் வந்து அதை கரைச்சி வச்சுருக்கேன் கொஞ்சம். இப்போ சுண்டல் வந்து வெந்ததை வந்து இதில் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதை வந்து கலந்து விட்டுக்கிருவோம். கலந்து விட்டுட்டு வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு 5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சோம்ல தேங்காய் வெங்காயம் பேஸ்ட்டு, அதையும் போட்டுக்கிருவோம்.
அதையும் போட்டுவிட்டு இப்போ வந்து அடுத்து வந்து புளிக்கரைசல் வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சை அளவு தேவையான அளவு கொஞ்சம் ஊற்றிக்கிருவோம். அப்புறம் பார்த்துட்டு ஊற்றிக்கிடலாம். இப்போ வந்து எல்லாமே ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து இந்த கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணி வந்து எல்லாத்தையும் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தான் ஊற்றணும். எல்லாத்தையும் ஊற்றுனோம்னா கசப்புத்தன்மை இருக்கும். ஊற்றிட்டு தேவையான அளவு நம்ம பச்சை தண்ணி ஊற்றிக்கிடலாம். இப்போ ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த மசால் வாசனையெல்லாம் போய் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இதில் புரதச்சத்து வந்து நிறைய இருக்குது. கொண்டக்கடலை வந்து சாப்பிடும் பொழுது உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கிருவோம். Thank you for வாட்சிங்.